ஜோதிட ரத்னா டாக்டர் ஸ்ரீகுமார் சகல உலக மக்களின் அனைத்து வித பிரச்சனைகளுக்கும் தீர்வு கண்டுள்ளார். ஜோதிடம், எண் ஜோதிடம், வாஸ்து, கைரேகை, ராசிக்கல் தேர்வு, அயல்நாடு செல்ல, கடனை தீர்க்க, மேல் படிப்பு பெற, திருமணம் விரைவில் நடக்க, தொழில் சிறக்க, வேலை கிடைக்க, குழந்தை பெயர் வைக்க, தொழில் பெயர் வைக்க, ராசிக்கல் தேர்வு செய்ய, சோழி பிரசன்னம் பார்க்க, கம்ப்யூட்டர் ஜாதகம் பார்க்க, 48 வருடம் அனுபவம் பெற்ற ஜோதிடர் ஆலோசனைகளை பெற ஜோதிட ரத்னா டாக்டர் ஸ்ரீகுமார் முன்பதிவு பெற்று சந்திக்கவும்.
உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் பார்க்கலாம். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மூல மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் 9 தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கடகராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாத பலாபலன்கள் இந்த பதிவிலே விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லப்பட இருக்கிறது. முதலிலே கடகராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் என்னென்ன? புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் 1 2 3 4 பாதங்கள், ஆயில்யம் 1 2 3 4 பாதங்கள். இந்த 9 பாதங்கள் உள்ளடங்கியதுதான் கடகராசி. இப்பொழுது அவர்களுடைய குணநலன்களை பார்ப்போம். தாயன்பு மிக்கவர்கள், ஞாபக சக்தி அதிகம் உடையவர்கள், நிர்வாக திறமையிலே கொடி கட்டி பறப்பவர்கள், கடினமான எந்த சூழ்நிலையும் தாங்கி இறுதியிலே வெல்லக்கூடிய மனப்பான்மை உடையவர். இந்த பிப்ரவரி மாதத்திலே 4 பெயர்ச்சிகள் நடக்க இருக்கிறது. 1 சூரியனுக்கு உரியது, 2 சுக்கிரனுக்கு உரியது, 3 புதனுக்கு உரியது மற்றும் 4 செவ்வாய்க்கு உரியது. அந்த பலாபலன்களை பொது பலனோடு இணைத்து இப்பொழுது விரிவாகவும் விளக்கமாகவும் கடகராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு பலாபலன்களை பார்க்கலாம். கடினமான சூழ்நிலையிலும் தன்னுடைய சாமர்த்தியத்தை பயன்படுத்தும் கடகராசி அன்பர்களே, இந்த பிப்ரவரி மாதம் எடுத்த காரியத்தை எப்படியும் செய்து முடித்து விடுவீர்கள். சுப செலவுகள் ஏற்படும். வேலை காரணமாக வீட்டை விட்டு வெளியே தங்க நேரலாம். திட்டமிடுவதில் பின்னடைவு ஏற்படும். பண வரவு எதிர்பார்த்தபடி இருக்கும். பெரியோர் நேசம் கிடைக்கும். வாகன யோகம் உண்டா. தொழில் வியாபாரம் வாக்கு வன்மையால் சிறப்பாக நடக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகலாம். உத்தியோகம் தொடர்பான பயணங்கள் செல்ல நேரிடலாம். உத்தியோகத்தில் இருப்பவர் புத்தி சாதுரியத்தால் மேல் அதிகாரிகள் கொடுத்த வேலையை சிறப்பாக செய்து முடிப்பார்கள். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த மன வருத்தம் நீங்கும். கடகராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக பிள்ளைகளுக்கு தேவையான பொருட்களை இந்த பிப்ரவரி மாதத்திலே வாங்கி கொடுப்பீர்கள். பெண்களுக்கு காரியங்களில் இருந்த பின்னடைவு நீங்கும். அரசியல்வாதிகளுக்கு தொகுதியில் மதிப்பு கூடும். கோஷ்டி பூசலையும் தாண்டி சாதிப்பீர்கள். கலை துறையினர் யதார்த்தமான படைப்புகளால் அனைவரின் கவனத்தை ஈர்ப்பார்கள். வேற்று மொழி வாய்ப்புகளால் புகழடைவார்கள். மாணவர்களுக்கு நல்லதொரு முன்னேற்றம் காணப்படும். புனர்பூசம் 4ஆம் பாதத்தை உடையவர்கள் கடக ராசியை சேர்ந்தவர்கள் சார்ந்தவர். இந்த பிப்ரவரி மாதம் மற்றவர்களுக்கு வலிய சென்று உதவுவதால் வீண் விரோதம் ஏற்படும். எதிலும் வெற்றியே கிடைக்கும். நண்பர்கள் உதவி கிடைக்கும். வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்வது உங்கள் எதிர்காலத்திற்கு உதவும். கலைத்துறையினருக்கு வாய்ப்புகள் தேடி வரும். உங்களுக்கு முன்னேற்றமும் ஆதாயங்களும் கிடைக்கும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கடக ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் தொழில் வியாபாரம் தொடர்பான விஷயங்களில் அலைய வேண்டியது இருக்கும். எதிர்பார்த்த நிதி வசதி கிடைத்தால் திட்டமிட்டதை விட கூடுதல் செலவு இருக்கும். பணியாளர்களும் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர் மேல் அதிகாரிகள் கூறுவதுபடி நடந்து கொள்வது நன்மையை தரும். நிலுவையில் உள்ள பணம் வரலாம். அரசியல் துறையினருக்கு பொது காரியங்களில் ஈடுபடும் போது கவனம் தேவை. ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கடக ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் குடும்பத்தில் இருப்பவர்களால் சிறு சிறு பிரச்சனைகள் உண்டாகலாம். குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியத்திலும் வாழ்க்கை துணையிலும் ஆரோக்கியத்திலும் கவனம் தேவை. கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த மனக்கசப்பு மாறும். வேலை பளு அதிகரிக்கும். என்றாலும் காரியங்களில் தாமதமான போக்கு காணப்படும். பாராட்டு பெறுவது கடினம். மனதிலே சிறு குழப்பங்கள் ஏற்பட்டு மறையும். கடகராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு கடைபிடிக்கக்கூடிய பரிகார தெய்வீக முயற்சிகள் இந்த பிப்ரவரி மாதத்திலே என்னென்ன? அருள்மிகு ஆதி பராசக்தி அன்னையை தரிசித்து வருவது உடல் ஆரோக்கியத்தை தரும். எதிர்பார்த்த காரியம் தாமதமாய் முடியும், ஆனால் நல்ல பலனை தரும். அதிர்ஷ்ட கிழமைகள் திங்கள், புதன், வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் பிப்ரவரி 18, 19. அதிர்ஷ்ட தினங்கள் பிப்ரவரி 24, 25. இதுவரையில் நாம் பொது பலனாக மேஷராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் பார்த்தோம். ஒவ்வொரு நாளும் காலை வேளையிலே 8 மணி அளவிலும் மாலை வேளையிலே 6 மணி அளவிலும் பிப்ரவரி மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் வெளியிடப்படுகிறது. அன்பர்கள் கூர்ந்து கவனித்து தங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து பலாபலன்களை பெறலாம். இந்த பதிவை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை எல்லாம் சந்திக்க இருக்கின்றேன். நன்றி.